சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் மிக முக்கியமான தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இஸ்ரேலால் இடைமறிக்க முடியாத ஷாஹெத் 101 ஆளில்லா விமானங்கள், ஏமனில் அமெரிக்க Israel உளவாளிகள் ஹவுதி படைகளிடம் சிக்கினர், இஸ்ரேலுக்கான அமெரிக்க ராணுவ ஆதரவை கண்டிக்கும் காசா ஊடக அலுவலகம், லெபனான் Israel எல்லையில் அமைதியை மீட்டெடுக்க ஐநா அமைதி படை, லெபனான் வெடிமருந்து கிடங்கை குறிவைப்பு இஸ்ரேலிய ராணுவம் தகவல், சீனாவுடன் கைகோர்த்துள்ள ரஷ்யா தொடரும் கூட்டு ராணுவ பயிற்சி, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹிஸ்புல்லா கடந்த வியாழக்கிழமை மேற்கொண்ட ஆளில்லா விமான தாக்குதலில் Israel ஆக்கிரமிப்பு படை வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் எப்படி நடந்தது என Israel ஊடகங்கள் நடத்திய ஆய்வில் ஒரு உண்மையை கண்டுபிடித்துள்ளன. வானில் அதிக உயரத்தில் இருந்து வந்து தாக்கும் ஏவுகணைகள் ஆளில்லா விமானங்களை கண்டறிந்து சுட்டு வீழ்த்துவதில் Israel ஆக்கிரமிப்பு வான்படைகள் திறமை வாய்ந்தவை. அயன்டோம் உள்ளிட்ட பல வான் பாதுகாப்பு அமைப்புகளை கொண்டுள்ளன. ஆனால் குறைவான உயரத்தில் வந்து தாக்கும் ஆளில்லா விமானங்களை அவர்கள் தடுப்பது நடைமுறை சாத்தியம் குறைந்ததாகவும் காணப்பட்ட நிலையில் இதனை கண்டறிந்த ஹிஸ்புல்லா உருவாக்கிய ஆயுதம்தான் ஷாஹெத் 101 ஆளில்லா விமானம். இந்த விமானம் குறைந்த உயரத்தில் பறந்து வந்து இலக்குகளை சரியாக கண்டுபிடித்து பின்னர் தாக்கும் சக்தி கொண்டது. சுமார் 19 கிலோமீட்டர் தூரம் வரை பறந்து வந்து 10 கிலோ கொண்ட வெடிமருந்துகளை சுமந்து வந்து தாக்கும் திறன் கொண்டவை. இந்த ஆளில்லா விமானங்களை ஈரான் தயாரித்து வருவதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த ஆளில்லா விமானம் மூலமாகவே ஹிஸ்புல்லா வியாழக்கிழமை Israel ராணுவ வீரரை கொன்றுள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் இந்த விமானத்தை கண்டறிவது இடைமறிப்பது சவாலானது என Israel ராணுவ அதிகாரிகள் சிலர் அந்நாட்டின் ஊடகங்களுக்கு பேட்டியளித்துள்ளனர். ஏமனில் கடந்த 9 வருடங்களாக செயல்பட்டு வந்த அமெரிக்க உளவு நெட்வொர்க்கை ஒட்டுமொத்தமாக தட்டி தூக்கியுள்ளது ஏமன் ஹவுதி அதிகாரிகள் குழு. கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் பல்வேறு நிறுவனங்களில் பெயர்களில் செயல்பட்டு வந்த அமெரிக்க Israel உளவு பிரிவுகளை கண்டறிந்து அதில் வேலை செய்தவர்களை கைது செய்துள்ளதாக ஏமன் ஹவுதி படைகள் அறிவித்துள்ளன. இவர்கள் ஏமனில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவதாக கூறி பெண் உரிமை அமைப்புகள் என்ற பெயரிலும் செயல்பட்டு வந்ததாக தெரிய வந்துள்ளது. இளைஞர்கள் மற்றும் இளம் யுவதிகளை குறிவைத்து அவர்களிடம் அமெரிக்க கலாச்சாரத்தை புகுத்தியுள்ளதுடன் அவர்களுக்கு பணம் கொடுத்து ஏமன் ராணுவ ரகசியங்களை அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கு அனுப்பி வைப்பதை வேலையாக கொண்டுள்ளது. இதில் தொடர்புடையவர்களை கைது செய்து அவர்களிடம் ஒப்புதல் வாக்குமூலம் பெற்று ஏமன் படை வெளியிட்டுள்ளது. ஏமன் நாட்டு கலாச்சாரம் மற்றும் நிர்வாகத்தின் மீது தாக்குதல் நடத்துவது, அங்குள்ள மத இன சிறுபான்மையினரை ஏமன் அரசுக்கு எதிராக தூண்டிவிடுவது, குழப்பத்தை ஏற்படுத்துவது போன்ற நடவடிக்கைகளை அமெரிக்க Israel உளவாளிகள் செய்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. Israel, America, பிரிட்டன் படைகளுக்கு எதிராக ஏமன் ஹவுதி படைகள் கடும் தாக்குதலை தொடுத்து வரும் நிலையில் தற்போது உளவு நெட்வொர்க் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது இஸ்ரேலுக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. பாரிய பொதுமக்கள் உயிரிழப்பை ஏற்படுத்திய தாக்குதல்களின் போது இஸ்ரேலுக்கு அமெரிக்க ராணுவம் தொடர்ந்து ஆதரவளிப்பதை அரசாங்க ஊடக அலுவலகம் கண்டித்துள்ளது. ஜனாதிபதி ஜோ பைடனின் கீழ் அமெரிக்க நிர்வாகம் இனப்படுகொலையில் ஈடுபட்டதன் மூலமும் ஆக்கிரமிப்புக்கு சர்வதேச அளவில் தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை வழங்கியதன் மூலமும் பலஸ்தீனியர்களுக்கு மனிதாபிமான பேரழிவை ஏற்படுத்தியுள்ளது என்று அது ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பலஸ்தீன மக்களுக்கு எதிரான அமெரிக்காவின் மிருகத்தனமான நடத்தையை உலகம் கண்டிக்க வேண்டும் என்றும் அது அழைப்பு விடுத்தது. அமெரிக்காவிற்கு எதிராக சர்வதேச சமூகம் மற்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆயுதம் கொடுப்பதில் அதன் தீவிர மீறல்களுக்கு எதிராக கொள்கை மற்றும் பொது நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. போரின் போது சர்வதேச சட்டத்தை Israel மீறியது பற்றிய அமெரிக்க அறிக்கை இஸ்ரேலின் நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த மீறல்களில் அமெரிக்க ஆயுதங்கள் ஈடுபட்டுள்ளன என்பதை மதிப்பீடு செய்வது நியாயமானது என்று கண்டறிந்தது. 2022 வரையிலான 9 ஆண்டுகளில் இஸ்ரேலின் ஆயுதங்களில் 68% அமெரிக்காவினால் வழங்கப்பட்டது. லெபனான் Israel எல்லையில் அமைதியை மீட்டெடுக்க ஐநா அமைதிப்படை நம்பிக்கை கொண்டுள்ளது என தெரிவித்துள்ளது. சுறுசுறுப்பான முன்வரிசையில் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ள ஐக்கிய நாடுகளின் அமைதி காக்கும் படையினர் தெற்கு லெபனானில் இஸ்ரேலின் காசா தாக்குதலால் ஏற்பட்ட மோதல்களை கண்காணித்து வருகின்றனர். இஸ்ரேலிய ராணுவ நிலைகள் ப்ளூ லைன் அருகே நிலப்பரப்பில் ஆதிக்கம் செலுத்துகின்றன. இது ஒரு எல்லையாக அங்கீகரிக்கப்படவில்லை. ஹிஸ்புல்லாவின் கோட்டையில் அழிந்த வீடுகளுடன் பெரும்பாலான பகுதிகள் குடியிருப்பாளர்கள் இல்லாமல் உள்ளன. யுஎன் தீர்மானம் 1701 படி Israel ஹிஸ்புல்லா இல்லாத இடையக மண்டலத்தை தேடும் அதே வேளை யுஎன் ராஜதந்திர போர் நிறுத்தத்தை நோக்கமாக கொண்டுள்ளது. யுஎன்னால் ஆதரிக்கப்படும் லெபனான் படைகள் எல்லையில் நிலவும் பதட்டங்கள் மற்றும் சர்ச்சைக்குரிய புள்ளிகள் இருந்த போதிலும் அரசின் கட்டுப்பாட்டை விரிவுபடுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளன. லெபனான் தாக்குதல் வெடிமருந்து கிடங்கை குறிவைத்ததாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் தெற்கு லெபனானில் முன்னதாக வான்வழி தாக்குதலை காட்டுவதாக கூறும் வான்வழி காட்சிகளை வெளியிட்டுள்ளது. லெபனான் ஊடகம் ஒரு வீடு என்று கூறிய பின்ஜபில் கட்டடத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 3 பொதுமக்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் 3 பேர் காயமடைந்தனர். ஆனால் இஸ்ரேலிய ராணுவம் அப்பகுதியின் மீதான தாக்குதல் ஹிஸ்புல்லாவின் சொந்தமான வெடிமருந்து கிடங்கில் தாக்கியதாக கூறியது. ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் மற்றும் லெபனானின் தேசிய செய்தி நிறுவனம் ஆகியவை பின்ஜபேல் மீதான தாக்குதலில் 3 பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக அறிவித்தது. லெபனான் ஆயுத குழுவின் ராணுவ கட்டடத்தையும் குறிவைத்து ஹஃபார்கிலா மீது தாக்குதல் நடத்துவதை இஸ்ரேலிய ராணுவம் உறுதிப்படுத்தியது.
UNRWA தலைவர் காசா தலைமையகம் அளிக்கப்பட்டதை கண்டித்துள்ளார். Israel ஹமாஸ் போராளிகளுக்கு இடையிலான கடும் சண்டையின் போது பலஸ்தீன அகதிகளுக்கான ஐநாவின் தலைமையகம் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளதாக காசாவில் உள்ள ஐநா அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காசாவில் உள்ள தலைமையகம் போர்க்களமாக மாறி இப்போது தரைமட்டமாகிவிட்டது. சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை அப்பட்டமான புறக்கணிப்பில் இது மற்றுமொரு அத்தியாயமாகும். ஐக்கிய நாடுகளின் வசதிகள் எல்லா நேரங்களிலும் பாதுகாக்கப்பட வேண்டும். இராணுவ அல்லது சண்டை நோக்கங்களுக்காக அவற்றை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியாக உள்ளது என்றார் பிலிப் லசரினி. ஹமாஸ் அமைப்பினரை ஒழிப்பதற்காக காசாவை சுற்றி வளைத்து தாக்கி வரும் Israel கடந்த 24 மணி நேரத்தில் குடியிருப்பு பகுதியில் நடத்திய தாக்குதலில் 141 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதலில் மேலும் 400 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் காசா பகுதியில் இவர்களை சேர்த்து இதுவரை பலியானவர்கள் எண்ணிக்கை 38,584 உயர்ந்துள்ளதாகவும் 88,800 பேர் காயமடைந்துள்ளதாகவும் காசா சுகாதார அமைச்சகம் தகவல் வெளியிட்டுள்ளது. Israel காசா போர் கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி முதல் நீடித்து வருவதோடு ஹமாஸ் அமைப்பினரை அழிப்பதற்காக காசாவில் உள்ள பொதுமக்கள் குடியிருப்புகளின் மீதும் Israel அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சீனாவும் ரஷ்யாவும் ஜூலை தொடக்கத்தில் கடலில் கூட்டு ராணுவ பயிற்சியை ஆரம்பித்ததாக சீன பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தெற்கு சீனாவின் குவாண்டாங் மாகாணத்தில் அமைந்துள்ள யான்ஜியாங்கை ஒட்டியுள்ள நீர் மற்றும் வான்வெளியில் கூட்டு கடல் 2024 பயிற்சி நடைபெறுகிறது என்று அமைச்சகம் எழுத்துப்பூர்வ அறிக்கையில் தெரிவித்துள்ளது. கடல்சார் பாதுகாப்பு சவால்களை கூட்டாக எதிர்கொள்வதிலும் உலகளாவிய மற்றும் பிராந்திய அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை நிலைநிறுத்துவதில் இரு தரப்பினரின் உறுதிப்பாடு மற்றும் திறன்களை வெளிப்படுத்துவதும் தற்போதைய பயிற்சியின் நோக்கமாக காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் ஜப்பான் அதன் எல்லைகளுக்கு அருகே மேற்கொள்ளப்படும் இந்த பயிற்சிகள் தொடர்பில் கவலை வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் சீனாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான கூட்டு பயிற்சிகள் அவர்களின் மூலோபாய கூட்டாண்மையின் குறிப்பிடத்தக்க காட்சியாக விளங்குகின்றன. ஆய்வாளர்கள் அதை அப்பகுதியில் அதிகரித்து வரும் அமெரிக்க ராணுவ பிரசன்னத்திற்கு விடையிறுப்பாக கருதுகின்றனர். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.